வணக்கம். டிசம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமைக்கான ராசி பலன்களை ஒவ்வொரு கிரகத்தின் தனித்துவமான செய்தியுடன் அறுபது வினாடிகளில் பார்த்துவிடலாம். இன்று சந்திரன் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். மேஷம், தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கி உடல் நலம் மேம்படும். ரிஷபம், வீட்டில் திடீர் விருந்தினர்கள் வர வாய்ப்புள்ளது. அதனால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம், இன்று தொலைத்தொடர்பு மூலம் உங்களுக்கு ஒரு புதிய வியாபார வாய்ப்பு வந்து சேரும். கடகம், நிதி ஆலோசகரின் உதவியுடன் இன்று புதிய சேமிப்பு திட்டத்தை தொடங்குவீர்கள். சிம்மம், நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்த ஆன்மீக குருவின் தரிசனம் இன்று கிடைக்கும். கன்னி, நிலுவையில் உள்ள சொத்து தொடர்பான ஆவணங்களில் இன்று முன்னேற்றம் காணப்படும். துலாம், உங்கள் ரசனைக்கு ஏற்ற கலைப்பொருட்களை வாங்குவதில் இன்று ஆர்வம் காட்டுவீர்கள். விருச்சிகம், அரசாங்க அதிகாரிகளை இன்று சந்தித்தால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். தனுசு, பணியிடத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு விவேகத்துடன் முடிவெடுத்து நற்பெயர் வாங்குவீர்கள். மகரம், தேவையற்ற பயங்கள் விலகும். மனதளவில் இன்று புதுத்தெம்பு பெறுவீர்கள். கும்பம், உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பற்றிய நல்ல தகவல் வந்து சேரும். மீனம், சகோதரர்களுடன் இருந்த பண பிரச்சனைகள் இன்று பேசி தீர்க்கப்படும். ராசி பலனை நம்பிக்கையுடன் அணுகுங்கள். செவ்வாய் பகவானை வணங்கி சவால்களை சந்தித்து வெற்றி காணுங்கள். நாளை சந்திப்போம். உங்கள் காலை இனிதாகட்டும். மேலும் தகவலுக்கு Devaboomi சேனல் ஆங்கிலம் மற்றும் தமிழில் பாருங்கள். நன்றி.